ஆதாம் என்றால் செந்நிற மண் என்ற அர்த்தம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் 27வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். எப்படி சிருஷ்டித்தார் என்றால், ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்மா ஆனான். நம் சிருஷ்டிகர் ஒருவரே. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உன் மீட்பர். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அவரே ஜீவ அதிபதி, அவரே தேவனாகிய கர்த்தர், அவர் ஒருவரே சிருஷ்டிகர், அவர் ஒருவரே உன் நாயகர்.